ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய மூன்றாவது மாதமாக காணப்படக்கூடிய மார்ச் மாதத்தில் தற்போது நம்ம ரெண்டாவது வாரத்தில் அடியெடுத்து வச்சுருக்கோம். ஸோ மாதாந்திர ராசி பலன்களை நம்ம எப்படி பார்க்குறோமோ அதே போல் வார ராசி பலன்களும் ரொம்பவே முக்கியமானது. இந்த வாரத்தில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களெல்லாம் ரிஷபராசி நேயர்கள் அடைய இருக்காங்க அப்படின்றதையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மாதாந்திர ராசி பலன்களை பார்க்கக்கூடிய பழக்கம் எல்லாருக்கிட்டேயுமே இருக்கும். அதே போல் வார ராசி பலன்களை பார்க்குறதும் ரொம்பவே முக்கியமானது தாங்க. ஏன்னா ஒவ்வொரு வாரங்கள்லையுமே ஒரு சில விதமான கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இந்த கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் அந்த டைமில் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்களும் வந்து காணப்படும். ஸோ அந்த வகையில் மார்ச் மாதத்தினுடைய இரண்டாவது வாரம்னு சொல்லக்கூடிய இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடியது ஒன்பதாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நாட்களில் என்னென்ன பலன்களை எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் வந்து அடைய போகிறீங்க அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ மாதத்தினுடைய இரண்டாவது வாரத்தில் பத்திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் கும்பராசியில தான் இருக்கிறாரு. செவ்வாய் பகவான் வக்ரகதியில் மிதுன ராசியில் வந்து சஞ்சரிக்கிறாரு. இருபத்தி நான்காம் தேதியன்று செவ்வாய் வக்ர நிவர்த்தியும் வந்து அடைய போகிறாரு. கூடவே புதன் மீன ராசியில் இருக்கிறாருங்க. ரிஷபத்தில் குரு பகவானுடைய சஞ்சாரமும் இருக்கு. சுக்கிரன் மீன ராசியில தான் இருக்கிறாரு. ஒன்னாம் தேதி வக்ர நிவர்த்தி இவர் வந்து அடைய போறாரு. ஸோ சுக்கிரன் வக்ர நிவர்த்தி அடைவது இன்னும் ஒரு மாத காலத்துல வந்து நடக்க போகுது. அடுத்ததாக சனி பகவான் கும்பத்துல தான் அமர்ந்திருக்கிறாரு. மீனத்தில் ராகு பகவான், கன்னியில் கேது பகவான் என அமர்ந்திருக்காங்க. ஸோ இந்த கிரகநிலைகளுடைய சஞ்சாரங்களின் அடிப்படையில் இந்த இரண்டாவது வாரத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ரிஷபம் ராசி நேயர்கள் சந்திக்க இருக்காங்க அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். கூடவே இந்த வாரத்தில் சந்திரன் முழுக்க ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் ஆகிய ராசிகளில் தான் வந்து பயணம் செய்ய போகிறாரு. அதனால் துலாம் ராசி, விருச்சிகம் ராசி, தனுசு ராசி, மகரம் ராசி ஆகிய ராசிகளுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டம தினங்களானது காணப்படுது. ஸோ நீங்கள் ரொம்பவே கவனமாகவும் இருக்க வேண்டும். இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி பார்வைகளால் மேச ராசிக்காரர்களிலிருந்து மீனராசி நேர்கள் வரைக்குமே என்னென்ன பலன்களானது கிடைக்க போகுது, யாருக்கு அதிர்ஷ்டமானது அதிகரிக்க போகுது, சுப விரய செலவுகள்லாம் யாருக்கு வரும் அப்படிங்கிறத பற்றி தான் தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகள் கொடுக்க இருக்கோம். ஆனால் இந்த பதிவில் நம்ம ரிஷபராசி நேர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்றத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் ரிஷபராசி நேராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்கெல்லாம் ரிஷபராசியானது இருக்கோ அவங்க யார் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கலைநயம் மிளரக்கூடிய சுக்கிர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவர்கள் தாங்க ரிஷபராசி நேயர்கள். ஸோ ரிஷபராசி நேயர்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் தான். அவர் இப்போ உச்சம் பெற்று தான் வந்து இருக்கிறாரு.
மேலும் உங்களுடைய ராசியில் சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துல வந்து இருக்கிறாருங்க. ஏதாவது ஒரு காரணத்தில் பாதிக்கப்பட்டு மன நிம்மதியானது இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ அந்த மன நிம்மதி மீண்டும் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டங்கள் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. உறவினர் இடத்துல இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடும். ஒருவேளை உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை வாய்ப்புகளானது உங்களுடைய மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். சந்திரனுடைய சஞ்சாரங்கள் இந்த வாரத்தில் ரொம்ப ரொம்ப அனுகூலமாக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு பலன்கள் தான் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறாரு. கூடவே செவ்வாய் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வீட்டில் தான் இருக்கிறாங்க. ஸோ தொழிலுக்கு போட்டியாக விரோதிகள் அப்படின்றவங்க நிறைய பேர் தோன்றுவாங்க, எதிரிகள் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களை எல்லாத்தையுமே நீங்கள் பிரேக் பண்ணிவிட்டு முன்னுக்கு வரணும். ஏன்னா சுக்கிரன் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறாரு, அதனால் வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அதே போல் இந்த நாட்களில் குடும்பத்துலேயும் உங்களுக்கு குழப்பமான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே வந்து நிலவ ஆரம்பிச்சிடுங்க. நிறைய கவலைகளானது உங்களுக்கு இருக்கும். கவலையாலேயே உங்களுடைய உடல் நலமானது அதிக அளவு வந்து பாதிப்படைய ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்ச நாளைக்கு அந்த கவலைகளை எல்லாம் கொஞ்சம் மறந்துட்டு இருங்க. ஏன்னா கிரகநிலைகள் வந்து சாதகமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக எல்லாமே வந்து சரியாக போகும். இந்த டைமில் உங்களுடைய உடல்நலம் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு அந்த கவலைகளை வந்து மறங்க. ஏன்னா நம்ம ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கணும். ஆரோக்கியம் நல்லபடியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலுமே அதை வந்து சரி பண்ண முடியும். மேலும் அதை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு அளவுக்கு நம்மளுடைய உடலில் வலிமையானது காணப்படணும். அதனால் யாராக இருந்தாலுமே கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தின் மீது மட்டும் எந்த விதமான காம்ப்ரமைஸுமே பண்ணிக்காதீங்க. ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய குடும்பமே வந்து சிறப்பாக இருக்க முடியும். அதாவது குடும்ப தலைவனாக இருக்கக்கூடிய ஆண்மகன் ரிஷபராசி உடையவர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஏன்னா உங்களை நம்பி நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றத மறந்துடாதீங்க. நீங்கள் இல்லை அப்படின்னா அவங்களுடைய நிலைமைகள் என்ன அப்படின்றத நீங்கள் சிந்தித்து பார்த்தாலே உங்களுடைய ஆரோக்கியத்தில் உங்களுக்கு அக்கறை வந்துடும். இந்த டைமில் புதன் பார்த்தீங்கன்னா பதினோராவது வீட்டில் வந்து இருக்க போகிறாருங்க. ஸோ பெண்களால் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது இருக்கும். யாராக வேணாலும் இருக்கலாங்க. தாயாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், அல்லது மனைவியாக இருக்கலாம், அல்லது தூரத்து உறவில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம். ஸோ இது மாதிரி யாராவது ஒரு பெண்ணால் உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு பணம் தேவைப்படும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்குது அப்படின்னா அதை வந்து உங்கள் கை கிடச்சிடும். அதனால் கவலைப்படாதீங்க. பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்திலையும் நீங்கள் முழுக்க முழுக்க கவனம் வந்து செலுத்தணும். மேலும் இந்த டைமில் உங்களுக்கு குரு பகவான் எங்கே இருக்காரு அப்படின்னா ஒன்றாவது வீட்டில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ தொழிலில் உங்களுக்கு விரோதமாக நடந்துட்டு இருக்கக்கூடியவங்க இனி வரக்கூடிய நாட்களில் நண்பர்களாக மாற்றம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஆனால் இப்படி மாறக்கூடிய நண்பர்கள் எவ்வளவு நாளைக்கு நண்பர்களாக உங்கள்கிட்ட இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ எதுக்கும் அவங்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது தான்.
அதே போல் வெளி வட்டாரங்களில் உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் நீங்கள் இருக்கிற இடம் தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் இனி உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே வந்து பரவ ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு நீங்கள் தெரிய ஆரம்பிப்பீங்க. ஸோ இது போல் ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாங்க. அப்போ தான் நிறைய இடங்களில் உங்களை பற்றி வந்து தெரிய ஆரம்பிக்கும், உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கும். சுக்கிரன் பதினோராவது இடத்துல தான் இருக்கிறாரு. அதனால் காதலியை நிச்சயமாக நீங்கள் கரம் பிடிப்பீங்க. காதலியோட கரம் பற்றி மகிழ்ச்சியும் அடைவீங்க. ஸோ சொல்லப்போனால் காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கெல்லாம் இந்த வாரத்தில் காதல் உங்களுக்கு வெற்றியில் போய் முடிவடையும். கண்டிப்பாக இரு வீட்டாரோட சம்மதம் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக மன மகிழ்ச்சியை நீங்கள் வந்து அடைவீங்க. ஸோ மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களா? உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியமானது இப்போ கிடைக்குங்க. மிகப்பெரிய குறையானது தீரக்கூடிய நேரம். ஸோ ரிஷபராசியை உடையவர்கள் ஆண் பெண் இரண்டு பேர், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யாராவது ஒருத்தர் இருந்தீங்க அப்படின்னாலுமே கூட நிச்சயமாக இந்த டைமில் உங்களுடைய அந்த குறையானது விலக ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியமானது ஏற்படும். மேலும் இந்த நாட்கள்லேயே சனி பகவான் உங்களுக்கு பத்தாவது வீட்டில் இருக்கிறாருங்க. சனி பகவான் பத்தில் இருக்கும் பொழுது நிச்சயமாக நீங்கள் எச்சரிக்கையோடு தான் இருக்கணும். அதாவது குறிப்பாக வாகனம் ஓட்டும் பொழுது நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து இருங்க. இந்த நாட்களில் வாகனத்தின் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகளானது ஏற்படலாம். மேலும் இந்த நாட்களில் எதிர்பாராத விபத்துக்களும் ஏற்படுறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் வண்டி வாகனங்களை யூஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா பொறுமையாகவே போங்க, அதிக வேகமாக வந்து ஓட்ட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் விபத்துக்கள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கான சேஃப்டிக்கு என்னென்ன திங்ஸ் வேணுமோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. குறிப்பாக வண்டியுடைய வாகனங்கள் வந்து கையில் இருக்கணும், லைசன்ஸ் வச்சுக்கோங்க. அதே போல் நீங்கள் ஹெல்மெட் அணியாமல் கண்டிப்பாக வண்டி எடுக்கவே கூடாதுங்க. எதிர்பாராமல் நடக்கக்கூடியது தான் விபத்து. ஸோ அதற்குரிய வாய்ப்பு இப்போ இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நிதானமாக தான் இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையுமே அலட்சியப்படுத்தாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபராசி என்பவர்கள் பண விஷயத்துலையுமே நீங்கள் அலட்சியம் வந்து எடுத்துக்க கூடாதுங்க. ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். நிறைய பணம் இருக்குது அப்படின்றதுக்காகவும் நீங்கள் அலட்சியப்படாதீங்க. அதே போல் ராகு பகவான் பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ பிள்ளைகளால் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் தொல்லை இருக்கும். அதனால் பிள்ளைகளையும் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. புதுசாக வீடு மாறுறதுக்கான வாய்ப்பெல்லாம் வந்து இருக்குது. புது வீடு கட்டிட்டு போகிறவங்களுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. இல்லைன்னா இடம் மாறி இருக்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையோட கூட நீங்கள் இடம் மாறுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஒருவேளை நிறைய பேர் போகணும்னு நினைப்பாங்க, அதனால் அவங்களால போகவே முடியாது. ஆனால் இந்த டைமில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து போக முடியும். கணவன் மனைவியினுடைய உறவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் கேது அஞ்சாவது வீட்டில் இருக்கிறாரு. அசாத்திய துணிவோடு நீங்கள் தொழிலை வந்து நடத்துவீங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் உங்ககிட்ட இருக்கும். ஆனால் இந்த டைமில் வேண்டாத விரோதிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட வந்து பணிந்து போவாங்க. ஸோ நிறைய மக்கள்களால் இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி என்பவர்கள் மிகுந்த மிகுந்த நன்மைகளை தான் அடைய போகிறீங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த விதத்திலும் கவலைப்பட வேணாம். ஆனால் விபத்து இருக்குது, அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
இந்த நாட்களில் இன்னும் வந்து சிறப்பான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறாரு. அடுத்த மாதம் வரைக்குமே சுக்கிரன் உச்சம் பெற்று தான் இருக்காரு. ராசிநாதன் இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் சுக்கிரன் கலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவருங்க. அதனால் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நன்மைகள் இருக்குது. இந்த பதிவில் ரிஷபராசி நேர்களாகிய உங்களுக்கு மார்ச் மாதத்தினுடைய இரண்டாவது வாரம் எத்தகைய மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது, என்னென்ன பலன்களை நீங்கள் அடைய போகிறீங்க, மேலும் என்ன விஷயத்தில் கவனமாக செயல்படணும் அப்படின்றது எல்லாமே தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலை தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. கூடவே ஆன்மீகம் சார்ந்த நிறைய தகவல்களோட இன்னும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.